1 லிட்டரு Abimaan ஃபஸ்ட்டு அடித்தாங்க. நான் ஒரு 10-12 நாளில் அடித்தேன் ஃபஸ்ட்டு மருந்து. அடி உரப்பட்டது 31 நாளில் காய் இந்த ஆர்கானிக் கொடுத்ததில் எப்படி ஆயிருக்குது பாருங்கள். ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூண்டு, உருளைக்கிழங்கு, Beetroot, கேரட்டு 15 நாள் 2 டோஸ் கொடுத்துருக்கேன். இந்த அளவு வந்திருக்குதுங்க. ரெண்டே டோஸில் 350 கிராமில் இந்த சைஸில் எடுத்தீங்களா தான் நல்ல குவாலிட்டி. போனால் மக்களுக்காக செய்யும் போது ஒரு நல்ல ஒரு காய்கறி கொடுக்கணும். வணக்கம் சார், என் பேர் சரவணகுமார். நான் நீலகிரி மாவட்டத்தில் சாந்தூர் பகுதியில் இருக்கிறேன். ஏறக்குறைய நான் வந்து ex service man, 22 years service முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ விவசாயம் தான் பார்க்குறேன். நான் வந்து 1 ஏக்கரா லேண்டில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த ஏபிகேஎஸ் பார்த்ததுலேருந்து நான் யூடியூப்லெல்லாம் பார்த்துருக்குறேன் நிறைய இது. இந்த இது எடுத்து பண்ணலாம், எல்லாம் மக்களுக்கு வேண்டி எல்லா பூச்சி உரம் இதெல்லாம் பாதிக்குது. அதனால் ஆர்கானிக்கு போனால் ஏதோ நம்ம கொடுக்குற விவசாயத்தில் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு கொடுக்கலாம், காய்கறியெல்லாம் ஒரு நல்ல காய்கறி கொடுக்கலான்னு நான் வந்து யோசனை பண்ணி, இது சர்வீஸில் இருக்கும்போது தான் நான் யோசனை பண்ணதாங்க. போனால் மக்களுக்காக செய்யும் போது ஒரு நல்ல ஒரு காய்கறி கொடுக்கணும் அப்படின்னு இப்போ வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஏபிகேஸில் வந்துட்டு இப்போ வந்து பார்த்து சொன்னாங்க இந்த மாதிரின்னு. நானும் Abimaan அடித்து பார்த்தேன், 2 அடித்து பார்த்துருக்குறேன். இப்போ நல்லா இருக்குது. இதுக்கு மேலே என்ன முதற்கொண்டு செய்யணுன்னா அவங்கள்ட்ட ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேட்டு தான் இருக்கிறேன். மற்றபடி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூண்டு, உருளைக்கிழங்கு, Beetroot, கேரட்டு, முள்ளங்கி, தர்ணாபிசி எல்லா விவசாயம் எல்லாம் நடக்குதுங்க. இப்போ கெமிக்கல் அடித்ததுக்கு எப்படின்னீங்களா, ஈல்டு அப்படின்னா நம்மளுக்கு ஈல்டு நல்லா இருந்து ஒரு 5 ரூபா கம்மியாக இருந்தாலும் அந்த ஈல்டில் வந்து சார், அந்த ஈல்டு எடுக்கிறதுக்கு வேண்டி தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். முதல்ல சாணம் எருவு கொட்டி, இல்லாட்டி கோழி எருவு கொட்டி, இல்லாட்டி பான்ஸு இந்த மாதிரி மக்க வச்சு எருவு கொட்டி, இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அதில் நம்ம ஏதோ ஒன்று தேர்ந்தெடுத்து பண்ணுறோன்னா அந்த இப்போ கொடுக்குற நம்ம மருந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா? வெறும் பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லினா லாஸ்ட்டில் நம்ம பூச்சிக்கொல்லிக்கு தான் சாப்பிட்றோம், நம்ம வேறு என்ன சாப்பிட்றோங்க? அதனால் இந்த மாதிரி ஆர்கானிக் இதில் போய் இதுன்னா எந்த விதமான டிஃபெக்ட் இருக்காது, சாப்பிட்றவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும் பொருள். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் எடுத்து நானும் என் மிஸ்ஸஸ் எல்லாம் சேர்ந்து ஆர்கானிக்கில் போகலான்னு இப்போ ஃபஸ்ட்டு இந்த சாம்பிள் இது பார்த்துருக்குறேங்க. இப்போ நல்லா இருந்துச்சுன்னா ஜனவரியிலேருந்து நான் பொட்டேட்டோ போடுவேன். 1 லிட்டரு Abimaan ஃபஸ்ட்டு அடித்தேங்க. நான் ஒரு 10-12 நாளில் அடித்தேன் ஃபஸ்ட்டு மருந்து. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சார் ஏபிகேஸ்லெல்லாம் எனக்கு வந்து அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி லைன்லன்னு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அடிக்கும்போது இந்த ஸ்டேஜில் அடிச்சதுங்க, விரல் சைஸில். அடுத்தது இப்போ 15 நாளைக்கு அடித்து கொடுக்கும்போது இப்போ ஆக்சுவலியாக 30-31 நாள் ஆச்சு. 15 நாள் 2 டோஸ் கொடுத்துருக்கேன், இந்த அளவு வந்திருக்குதுங்க ரெண்டே டோஸில். இப்போ அடுத்தது என்ன அவங்க சஜஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அதை பற்றி தான் கேட்கணும். இந்த கிராப் பார்த்தீங்களா சார், இப்போ போட்டு ஏறக்குறைய 31 நாள். இந்த 31 நாளில் நாங்கள் அடி உரம் கொடுத்து, அதுக்கப்புறம் பூச்சி களைக்கொல்லி எல்லாம் 1-2 நாள் அடித்து, Beetroot ஆச்சுன்னா நல்ல கிராப் வரும். மூட்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மூட்டையும் வரும். இந்த மாதிரி கிராப் இருக்கும்போது பெரிய காய் ஆகும். அதுக்கு தகுந்தாப்புல ஆர்கானிக்கில் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேட்டு அதை அடிச்சுக்கலாம் சார். மற்றபடி நான் விவசாயத்துக்கு சொல்ல வேண்டியது, மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன, ஆர்கானிக் வாங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்மெல்லாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பெல்லாம் போச்சு.
இப்போ நீங்கள் ஒரு சாக்கு பையில் 1.5 சாக்கு பையன்னு வாங்க நம்ம ஏரியாவில், அதில் பிடிச்சிங்களா 70 72 கிலோலாம் வந்துடும். அந்த அளவு நல்லா வரும் காய், நல்ல வெயிட்டும் வரும். அதான் நீங்கள் கொட்டுறது 1.5 பையனும் போது கேரட்டில் வந்துட்டு அது அப்படித்தாங்க. கேரட்டில் வந்து ஒருத்தர் பெரிய பை பிடிக்குவாங்க, சின்ன பை. பீட்ரூட்டில் வந்து மேக்ஸிமம் சின்ன பை பிடிக்குவாங்க. நல்லா வந்துட்டு ஒரு 72 கிலோ 70 கிலோ எல்லாம் வரும். நல்லா வெயிட் வந்துச்சுன்னா உங்களுக்கு. இப்போ இது 31 நாள் காய். 31 நாளில் பாருங்கள் இது ஆர்கானிக்கில் எப்படி ஆகிருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த உரமெல்லாம் தெரியுதுங்களா? பிளாக் பிளாக்கா? இந்த பாருங்கள், இதெல்லாம் இன்னும் இது உரம் தாங்க. இது நாங்கள் போட்ட அடி உரம். இது இதுக்கு மேலே தான் இந்த காய் அப்படியே ஊறி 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 கரெக்டாக உங்களுக்கு 90 நாளுன்னும் போது நல்லா காய் வந்துடும். இது நான் எடுத்த பட்சத்தில் 350 கிராமில் இந்த சைஸில் எடுத்தீங்களா தான் நல்ல குவாலிட்டி. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னு வைங்க, அதோட தன்மை மாறிடும், அப்போ டேஸ்டெல்லாம் மாறிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த சைஸில் தான் அது எடுக்கணும். எடுத்தீங்களா தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், தன்மையும் நல்லாயிருக்கும். அடுத்தது ப்ராசஸ் இப்போ எடுத்துட்டேன்னு வைங்க, எடுத்து நம்ம வண்டிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே போய் மிஷினில் போட்டு மிஷினில் ஒரே ப்ராசஸ் தாங்க. இங்கே கொட்டி அங்கே கன்வர் பெல்ட்டில் போய் அங்கேருந்து ட்ரம்மில் ப்ரெஷ்ஷில் கழுவிடும். ப்ரெஷ்ஷில் கழுவி கீழே வந்துச்சுன்னா நம்ம நேராக பைப் பிடிச்சிக்கலாம்.